வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
ச்சே, நம்ம விளையாட்டா சொன்னது துளசியை இவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கு. அவ வீட்டுக்கு போய் முதல்ல சாரி கேட்கணும். கயலக்கா. ஆ கயல் அண்ணி, மாம்பழத்தை அலசிட்டியோ? ஆமாம், நல்லாவே தண்ணியில் கழுவிட்டு வந்துட்டேன். சாப்பிடுவோமா? நீ சாப்பிடு, எனக்கு இப்போ வேண்டாம். ஏன் என்னாச்சு? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ சாப்பிடு. துளசி அக்கா இருந்தாவ? அவ வீட்டுக்கு போயிட்டா நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்படியா? துளசி அக்கா வீட்டுக்கு போனதுனால எனக்கு மாம்பழம் வேண்டாமா? அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதனால வேண்டாம், நீ சாப்பிடு. ஆ
ஏ கயலு,
சொல்லுங்க தாச்சி.
என்ன மாம்பழம் சாப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை சாப்பிடல.
ஏன் என்னாச்சு?
இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா அதுதான். வீட்டுக்கு வேணா எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி. இங்கே துளசி எங்க?
நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டா.
அப்படியா, சரிம்மா. நம்மளும் அப்படியே கிளம்புவோமா வீட்டுக்கு?
ஆ கிளம்பலாம் அக்கா. ஆமாக்கா போகலாங்க்கா. எனக்கு இங்கே ஒரே போரு. இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாம் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் பொழுது போச்சு.
ஆ சரி சரி, போகலாம் போகலாம்.
அண்ணனை கூட்டிகிட்டு வரட்டா?
அண்ணா ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி சொன்னான். நம்ம மூணு பேர் அப்படியே நடந்தே போவோம்.
நடந்து போகிறதா? அப்போ நான் தனியாவா வீட்டுக்கு போகணும்?
நான் உன்னை கொண்டு போய் வீட்டை விட்டுட்டு அப்படியே நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
சரி
என்ன கையில் போவோமா?
ஆ போகலாம் தாச்சி.
ஆ அங்கே துணி காய வச்சதெல்லாம் இருக்குல்ல, எடுத்துகிட்டு வா போவோம்.
ஆ சரி.
அம்மாவுக்கு இந்த கூழை கொடுத்துட்டு போவோம். அதுனா கூழுனா கொஞ்சம் விரும்பி குடிக்கும்ல. வெளியே யாரையும் காணும். தாச்சி, எம்மா என்னாச்சு எங்கள் அம்மைக்கு? எங்கே விழுந்து கிடக்க மாதிரிலாம் இருக்கு. எம்மா, அம்மா எலும்புமா. அம்மா என்னாச்சு உனக்கு? மயங்கியே விழுந்தா? நான் எங்கே மயங்கி விழுந்தேன்? தூக்கம் வருதேன்னு சொல்லி அப்படியே சாஞ்சு தூங்குனேன். தூங்குறதுக்கு உனக்கு இடமே கிடைக்கலையா? ஏன் பயந்து போயிட்டியோ? என்ன பயப்படாம திறந்து உள்ளே வந்தவொடனே இப்படி நீ சாஞ்சு கிடந்தனா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? மயங்கி விழுந்து கிடந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆ சரி சரி. மயங்கிலாம் விழுகலை, மாத்திரை சாப்பிட்டேன்னா திருச்சி போக மொடப்பட்டுக்கிட்டு அப்படியே சாஞ்சேன். நல்லா காத்தடிச்சிச்சுல, அப்படியே படுத்துட்டேன். சரிம்மா. அண்ணனை ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டான். இப்போ தானே வயலுக்கு கிளம்பி போனா? அப்படியா? அதை ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிடுச்சோ என்னன்னு தெரியலையேம்மா. ஃபோன் அப்போ வீட்டில் தான் கிடக்கும்னு நினைக்கிறேன். ஆட்டம் ஆட்டம். இன்னைக்கு வீட்டில் கூழ் காய்ச்சினேன். சரி நீனா கொஞ்சம் விரும்பி குடிப்பல்ல, கொஞ்சம் உனக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேம்மா. அப்படியா? குடுமா. சரிம்மா குடிச்சிரு. என்ன கொஞ்ச நேரம் வச்சிருந்தேன்னா புளிச்சு போயிடும், நல்லா இருக்காது. சரி இந்தா குடிச்சிடுறேன். கையில் வரலையா?
அவள் காலையிலேயே ஆற்றுக்கு போயிட்டாமா துணி துவைக்க. அப்படியா? ஆமாம் ஆமாம். அத்தாச்சி எங்க? அவ அங்கிட்டு தான் கொல்லப்புறத்தில் இருந்தா. சரி அப்படியே நான் அவளை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா என்ன? எனக்கு வேலை கிடக்குமா? என்னதான் அப்படி வெட்டி முடிக்கிறாளோ தெரியலம்மா. வீட்டில் வீட்டில் இருக்கிறது நீயும் அவளும். அப்புறமா வேலை கிடக்கு வேலை கிடக்குன்னு சொல்கிறா. அதுக்குன்னு பார்க்குற வேலையை பார்க்காம இருக்க முடியுமா? சரிம்மா, நான் உனக்கு எதுவும் சொல்லலை. போ, நீ போய் அவளை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பு. சரிம்மா, நீ போய் கூழ குடி. நீ கொல்லப்புறத்தில் தானே இருக்காவே, நான் அப்படியே பார்த்துட்டு அந்த வழியாவே நான் கிளம்புறேன். ஆ ஆட்டம் ஆட்டம். என்ன கூழு காய்ச்சிருக்கான்னு தெரியலையே. அம்மா இது வேற திறக்க வர மாட்டேது. அம்மா ஏன் இடுப்பே உடஞ்சு போச்சு. இவ்வளோ துணியை துவைச்சு காய போட்ட பிறவும் இன்னும் இந்த ஒரு கூட துணியை நான் எங்கே போய் காய போட? இதுக்கு தான் வாரம் ஃபுல்லாக துணி துவைக்காம இருந்தால் இப்படி தான். மேலே என்ன ஆனாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாக துணியை துவைச்சு காய போடணும். நாளைக்கு துவைப்போன்னு சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா குறுக்கு எலும்பு உடஞ்சது தான் மிச்சம். அத்தாச்சே, யாரு? சகுந்தலா குரல் மாதிரி இருக்கு. சகுந்தலாவா? ஆமா ஆமா சகுந்தலா தான். ஆமா, என்ன நீ இந்த பக்கம் வரதே இல்லை இப்பெல்லாம்? இங்கே எனக்கு வீட்டில் வேலை பார்க்க காட்டு வேலைக்கு போகவே நேரம் சரியா போகுது. நான் யார் அங்கே போயெல்லாம் போய் பார்க்க சொல்லுது? நீ வாட்டுக்கு நம்ம வீட்டை வந்து இருன்னு சொன்னா யாரு கேட்குறா? ஆ, நீயும் கேட்க மாட்டா, உன் அவளும் கேட்க மாட்டா. அதெல்லாம் இல்லை அத்தாச்சி, என்னதான் இருந்தாலும் நமக்கு வீடு இருக்குல்ல தனியா. இல்லைன்னா பரவாயில்ல. அப்படி இல்லைனாலும் அண்ணன் வீட்டில் வந்து இருக்க முடியுமா? கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்ற பிறவும். இதில் என்னமா இருக்கு? உங்க அண்ணன் வீட்டுக்கு தானே வரப்போற. யார் என்ன சொல்லிடுவாங்க? யார் எதுவும் சொல்லிடுவாங்கன்னா இல்லை, கொஞ்ச நாளைக்கு இந்த பிள்ளையை கட்டி கொடுக்குற வரையும், அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். ஆட்டம் ஆட்டம். இவா சாப்பிட்றியா? சாப்பாடு எடுத்து வைக்கிட்டா? ஏன் நான் சாப்பிட்டு தான் வந்தேன். அப்படியா? என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு காலைல கூழு தான் காய்ச்சினா கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் தூக்கில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன். அதான் அம்மாவை பார்த்து கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். நீங்கள் கொல்லையில் இருக்கீங்கன்னு சொல்லி அம்மா சொல்லிச்சா, அதான் உங்களை பார்க்க வந்தேன். அத்தை தூங்குறேன்ல சொன்னாவ, வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆமாம், கட்டில் போய் படுத்து தூங்காம இந்த முத்தத்திலேயே உட்காந்து தூணில் சாஞ்சு உட்காந்து தூங்கிட்டு இருக்கு. கேட்டால் காற்று நல்லா அடிச்சிச்சு, அதனால தான் அப்படியே உட்காந்துட்டேன்னு சொல்லிச்சு. சரி சரி. அண்ணன் காட்டுக்கு போயிருச்சாமா? அப்படியா? வீட்டில் தான் இருந்தாவ? நான் துவைக்க இங்கிட்டு வரும்போதெல்லாம் வீட்டில் தானே இருந்தாவ, எப்போ போனாவன்னு எனக்கு தெரியலையே. இப்போதான் அம்மா சொல்லுச்சு. அப்படியே அப்போ காட்டுக்கு எதுவும் போயிருப்பாவளா இருக்கும். இங்கே மாந்தோட்டத்தில் எல்லாம் மாம்பழம் பறிக்க வந்தாங்களா, அதுக்கு காலையிலேயே வெற்றி போயிட்டான் தோட்டத்துக்கு. அதனால இவர் இப்போ பொறுத்து போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். நான் அப்படியே கிளம்புறேன்னா எனக்கு வேலைக்கு வேற நேரம் ஆகுது. ஒரு வாய் சாப்பிட்டு போனால் என்ன உனக்கு? இருக்கட்டும் தாச்சி, அப்புறமா வாரேன். போயிட்டு வீட்டில் எல்லாம் வேலையெல்லாம் பார்க்கணும்ல, பார்த்து வச்சுட்டு அப்புறமா வாரேன். சரி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வா, கையில் கூட்டிகிட்டு வா என்ன. வேறு இந்த வாரம் ஒன்றா சோறாக்கி சாப்பிடுவோம். இதுக்கு என்ன, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். சரிம்மா, இப்போ நான் போயிட்டு வரேன். அண்ணன் வந்தால் சொல்லுங்க வீட்டுக்கு வந்துட்டு போனேன்னு. அண்ணனே சத்தம் போட்டுட்டே கிடந்தாவ, சகுந்தலா ஏன் இப்பெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டேது, நீ எதுவும் சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாவ. ஐயோ அப்படியா, இது தெரியாம போச்சா, இது தெரிஞ்சது நான் முன்னாடி வந்திருப்பனே. உங்ககிட்ட போய் சண்டை போட்டிருக்கானே. அதான் பாரு, ஏதாவது கல்யாணம் முடிஞ்சு வந்த காலத்துல இருந்து உன்னை ஏசிருப்பானா? நீ தான் என் கூட எதுவும் சண்டை போட்டிருப்பியா? உங்க அண்ணன் பாரு அப்படி கேட்டுட்டு போறாரு. சரி, அவன் ஏதாவது இதில் கேட்டிருப்பான், நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க அத்தாச்சி. ஏ இதுல என்ன இருக்கு? சரி அத்தாச்சி, நான் இப்போ கிளம்புறேன். என்கிட்ட சொல்லிருங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைய கூட்டிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து வா.
வாங்க தாமோதரன், எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேன் சாமி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நமக்கு என்ன, இந்த இறைவன் நமக்கு என்றைக்குமே குறை தரமாட்டான். இறைவன் அருளாலையும் ஆசையோடவும் நல்லா இருக்கேன். நல்லது. வீட்டுக்கு தான் போனேன் உங்களை தேடி. அதான் அதான் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் கோயிலில் இருக்கீங்கன்னு சொன்னாங்களா, அதான் அப்படியே கோயிலுக்கு வந்துட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன விஷயம் தாமோதரன் சொல்லுங்க. இல்லை சாமி, என் பேத்திக்கு வந்து காது குத்து வைக்கலான்னு இருக்கோம் வர வைகாசி மாதம். அதுக்கு தான் ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்க. அதுக்கு நாள் குறிச்சிட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இங்கே தான் ஒருத்தவங்க வைகாசி மாதத்தில் கல்யாணத்துக்கு நாள் குறித்து வாங்கிட்டு போனாங்க. அப்படியா, நல்லது சாமி. இப்போ வைகாசியில் என்னென்ன முகூர்த்தம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நமக்கு பார்த்து சீக்கிரம் காது குத்து ஏற்பாடு பண்ண நல்லாயிருக்கும். ஆ சொல்கிறேன். வைகாசியில் ஏன் முகூர்த்தம் இருக்குது? நீங்கள் எப்படி வளர்ப்பிறை முகூர்த்தமாக பார்க்குறீங்களோ? ஆமாம், வளர்ப்பிறை முகூர்த்தமாகவே சொல்லுங்கள். பேத்திக்கு மொத மொத வைக்கிற விசேஷம் நல்ல நாளாக பார்த்து நடக்க வேணாமா? அதுவும் சரிதான். வளர்ப்பிறை முகூர்த்தத்தில் வைகாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முகூர்த்தம் இருக்குது. வைகாசி பதினாலு ஒன்று இருக்குது, வைகாசி பத்தொம்போது ஒன்று இருக்குது, அப்புறம் வைகாசி இருபத்தொன்று, அப்புறம் இருபத்தி ரெண்டு இருக்குது. நாலு முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் வைக்கலாம். நாலுமே நல்ல நாள் தான். அப்படியா சாமி? இப்போ வளர்ப்பிறை முகூர்த்தம்னாக்கா வைகாசி பதினாலு அந்த அன்னைக்கே வச்சுருவோம். அது ரொம்ப ரொம்ப நல்ல நாள் தான். அன்னைக்குமே நீங்கள் வைக்கலாம். சரி சாமி, அப்போ அன்னைக்கே தேதி குறிச்சிக்கிறோம். குறிச்சிருங்க. ரொம்ப நன்றி சாமி. சாமி நமக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுத்துருவேன். இதுக்கு சாமி தேதி கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு தான். ஓ அப்படியா? ஒரே தான் கல்யாண வீட்டில் வந்து வாங்கிக்கிறேன். கல்யாண வீடா? சாமி நான் காது குத்துக்குள்ளே தேதி குறிக்க வந்தேன், மாற்றி கல்யாணம்னு சொல்லிட்டியே. ஓ அப்படியா, சரி நான் காது குத்து வீட்டில் வந்து வாங்கிக்கிறேன். என்ன சாமி ஏதோ இக்கு வச்சு பேசுகிறாப்புல இருக்கு. நடக்க போகிறத சொல்கிறேன், எதாக இருந்தாலும் சொல்லுங்க சாமி. இந்த விசேஷத்தோடவே இன்னும் ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகுது. உங்கள் மருமக வீட்டு வழியில தான் இந்த விசேஷமும் நடக்க போகுது. அப்படியா? நல்ல விஷயம் நடந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். எந்த விசேஷமாக இருந்தால் என்ன? ம் ஆமாம் ஆமாம். சரி சாமி, அப்போ நான் உங்களுக்கு விசேஷ வீட்லேயே காணிக்க கொடுக்குறேன். ஆகட்டும். பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுட்டு என் பையனை கூட்டிகிட்டு வரேன். ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது. நீங்கள் பத்திரிக்கை வச்சு தான் அழைக்கணும்லாம் இல்லை. நீங்கள் வாயில் சொன்னாலே போதும், கண்டிப்பாக நான் வந்துடுவேன். ஆ சரி சாமி. சரி அப்படியே நான் கிளம்புறேன். ம் பார்த்து போயிட்டு வாங்க. நல்லது.
பரவாயில்லையே, சித்ராட்ட அன்னைக்கு ஃபோட்டோ அனுப்ப சொல்லி சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு இன்னைக்கு அவங்க அண்ணன் ஃபோனுக்கு அனுப்பிச்சிருக்கா. பரவாயில்ல, வேத அழகு போல இருக்கா. அப்படியே என் தம்பி முகச்சாடை. பிள்ளைய நல்லா ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க. என்னதான் வெளியூரில் போய் படித்தாலும் நல்ல புடவை கட்டிக்கிட்டு எப்படி நிற்கிற அழகு போல. அம்மா தம்பிகிட்ட வேணா கேட்டு பார்ப்போமா, வெற்றிக்கு இந்த பிள்ளையை கட்டித்தர சொல்லி. எம்மா, ஏ வள்ளி, ஆமா எப்போ வந்த? மாப்பிள்ளை பிள்ளையெல்லாம் எங்க? அம்மா தனியாக தாம்மா வந்தேன். தனியாக வந்தியா? ஆமாம்மா, காலையில் ஆற்றுக்கு துணி துவைக்க போனேன்ல, உங்களெல்லாம் கூட்டிகிட்டு தான் போனேன். அப்படியா? எனக்கு இது தெரியாதே. ஆ, அவளை கூட்டிகிட்டு தானே போனேன். அவளை அப்படியே வீட்டை கொண்டு வந்து விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். தம்பி இருந்தான்ல, வீட்டில் வந்திருக்க வேண்டியதானே ரெண்டு பேரும். அங்கே காட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அதனால தான் நான் அவ கயலும் வந்திருந்தா துணி துவைக்க. ரெண்டு பேரும் பேசி பேசி அப்படியே வந்துட்டோம். சரி சரி. கயலு பூங்குழலியெல்லாம் எங்கே? கயலு அவள் வீட்டுக்கு போயிட்டா, பாப்பா அங்கே வெளியே நிற்கிறா. சரிம்மா, சாப்பாடு எடுத்தாரேன் சாப்பிடுமா. எனக்கு வேண்டாம்மா, தோட்டத்தில் மாம்பழம் அஞ்சாறு கிடந்துச்சு, ஆளுக்கு ரெண்டாக சாப்பிட்டோம் வர வழியில். இதே ஒரு மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். பிள்ளை மாமியார்ட்ட இருக்கோ? ஆமாம், அத்தை தான் பார்த்துட்டு இருக்காவ. அதிசயமாக இருக்குது, நேரம் வரையும் அழுகாமல் இருந்திருப்பா போல. விவரம் தெரியுமில்ல மக்கா, இனிமேலாம் இருந்துக்குவா. அதாம்மா. சரி, அப்படியே நான் கிளம்புறேன்னு. இரு, ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்துட்டு போ. இந்த உடனே காலைல சுடு தண்ணி ஊற்றின கணக்கா ஓடுற.
எம்மா
ஏ வாண்டே வா.
ஏம்மா பசிக்குதும்மா, சோறு இருக்கா?
ஆ இருக்குமா. ஏம்மா என்னது ஃபோனில் பார்த்துட்டு இருக்கியே? இதான் நம்ம வேதா ஃபோட்டோ தான். வேதாவா?
என்னது வேதா அண்ணியா?
ஆமாம் ஆமாம். ஏ கொண்டாங்க, அந்த பிள்ளைய பார்த்தே எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. இந்தா பாரு,
ஏக்கா எனக்கு காட்டு.
இந்தா பாரு பாரு. எம்மா அப்படியே மாமா மாதிரி இருக்கா பாருங்க. அதுதான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்பம்மா இந்த ஃபோட்டோ உங்களுக்கு கிடச்சிச்சு, அப்பா ஃபோன் மாதிரி இருக்கு. ஆமாம் மக்களே, ஒரு நாள் சித்ராட்ட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது அவளை பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சே, எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு பேசும்போது, அதுக்கு என்ன நீ நான் ஃபோட்டோ அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த என்கிட்ட பட்டன் ஃபோனு தானே இருக்கு, உங்கள் அப்பா நம்பருக்கு அனுப்ப சொல்லி சொன்னேன். அப்பா தோட்டத்துக்கு போனவர் ஃபோனை வச்சு போட்டு போயிட்டாரு போல. ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு பேசிட்டு பார்த்தா அந்த ஃபோட்டோ அனுப்பி ரெண்டு நாள் ஆச்சு, உங்கள் அப்பா இன்னும் பார்க்காம வச்சிருக்காரு. அப்படியா? சரிம்மா, இப்போதான் நான் பார்த்தேன். நல்லா அழகு போல இருக்கா.
அம்மாக்கா சூப்பரா இருக்காங்கல்ல?
ஆமாம் ஆமாம், அவளை பார்க்கும்போது சைடாக உங்கள் முகச்சாடையும் தெரியுதும்மா. ஆமாம், அப்படியே எங்கள் அம்மாவை மாதிரி போலவ. நான் எங்கள் அம்மா மாதிரி தானே இருக்கேன், அதான் எங்கள் அம்மாவை போலவே எங்கள் அம்மா பேத்தியும் இருக்கா போல. அப்புறம் என்ன, மருமக ரெடி ஆயிடுச்சு. எனக்கும் ஆசை தான், என்ன செய்ய? இது ஆசை தானா? அம்மா நீங்கள் வாட்டுக்கு கோட்டையை கட்டிடாதீங்க. ஏன் மட்டும் இப்படி சொல்கிற? அது உங்களி நீ பசிக்குதுன்னு சொன்னால சோறை போட்டு சாப்பிடு போ.
அக்கா அம்மா போட்டு தருவாங்க, வந்து போட்டு கொடுங்க.
அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. அல்ல அது படிக்கிறல்ல, இன்னும் சோறு கூட உனக்கு ஒருத்தர் வந்து போட்டு வாயில ஊட்டி விடணுமா? ஒழுங்கா நீயே சோறை போட்டு தின்னு போ.
உனக்கு என்ன, நான் அம்மாட்ட தானே கேட்டேன்.
மக்களே நீ போய் போட்டு சாப்பிடு போ. அம்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
எம்மா என்னம்மா நீங்கள் பிள்ளை என்ன இப்படி செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க? எல்லாம் அவ வேலையை அவளையே செய்ய சொல்லி சொல்லுங்க. சின்ன பிள்ளை இல்லைம்மா. ஆமாம், சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு நல்லா செல்லம் கொடுங்க. நல்லா அது படிக்கிறாள், இன்னும் அவளுக்கான வேலையை அவ செய்யாமல் ஒருத்தரை எதிர்பார்த்துட்டே இருக்க முடியுமா? நான் ஏழாவது படிக்கும்போது எனக்கு எல்லா வேலையும் தெரியும். நீ வீட்டுக்கு மூத்த பிள்ளைல, அதனால உனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தேன். எல்லா வேலையும் செய்ய சொல்லுங்க அந்த பிள்ளைய. வீடு சின்ன பிள்ளை தானே, சும்மா சும்மா சின்ன பிள்ளைன்னு சொல்லாதீங்க. ஏமாட்டி இப்போ உனக்கு எல்லாம் அவள் பெரிய மனுஷி ஆகிற வரையும் தான். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துட மாட்டேன். கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்ற பிறகும் தங்கச்சி கூட போட்டி போட்டுட்ருக்கா.
ஆமாம், போட்டி போடுறாங்க, எனக்கு வேற வேலை இல்லை பாரு. சரி, நீ என்னம்மா சொல்ல வந்தாலும் அதை சொல்லு. ஆ அது என்னன்னா, என்னது மக்கா ஏன் அப்படி சொன்ன கோட்டை கட்டாதன்னு? இல்லைம்மா, அம்மா வெற்றிகிட்ட நைஸாக நான் கேட்டேன் பார்த்துக்க. என்னன்னு கேட்ட? என்னடா இந்த கையில் புள்ள சும்மா சும்மா அவனை தானம்மா சொல்லி திரியிறா, அவள் சின்ன பிள்ளை, அவள் ஏதாவது விளையாட்டுக்கு பேசியிருப்பா. ஆ இதைத்தான் அவனும் சொன்னான். அப்புறம் நான் கேட்டேன், சரி அப்போ வேற ஏதாவது பிள்ளைய விரும்புறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைன்னு வாயை திறந்து சொல்லலாமா? ஐயய்ய என்ன பிள்ளை சொல்கிற? ஆமாம்மா, அவன் ஏதோ ஒரு பிள்ளைய விரும்புகிறான். ஐயோ அப்படியா? ஆமாம்மா, அதனால் நீங்கள் பாட்டுக்கு எதுவும் மனசில் ஆசையை வச்சுட்டு இருக்காதீங்க. நான் கூட மாமன்ட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு நினச்சம்மா, பிள்ளையே என் அவனுக்கு கட்டி வைக்கிறியான்னு. அம்மா நல்ல வேலையாக போச்சு, நீங்கள் கேட்கல. கேட்டதுக்கப்புறம் இவன் நான் வேற பிள்ளைய விரும்புகிறேன்னு சொல்லியிருந்தானா ரொம்ப சங்கடமாக போயிருந்திருக்கும். ஐயோ ஆமாம்மாக்கா, ரொம்ப நல்லதாக போச்சு. நீங்கள் இதை இப்படியே விட்டுருங்க இந்த எண்ணத்தை. அவங்கிட்ட இதை பற்றி எதுவும் கேட்காதீங்கம்மா. நான் சொன்ன மாதிரி எதுவும் காட்டிக்கிற வேண்டாம். ஆ சரி சரி, நான் எதுவும் கேட்கல. நீங்கள் அவனை சத்தம் எதுவும் போடாதீங்க. ஐயா நான் எதுக்கு அவனை திட்ட போகிறேன்? எனக்கு இருக்கிறது ஒரே ஆம்பளை பிள்ளை, அவன் சந்தோஷம் தானம்மா எனக்கு முக்கியம். ஆ நல்ல கதையாக இருக்குது. உங்கள் பையனுக்கு ஒன்றோடனே அவன் சந்தோஷம் தான் முக்கியமா. ஏன் இதை நான் பண்ணியிருந்தேன்னா? சரி ஃபோனை கொண்டா, எனக்கு வேலை இருக்குது. எம்மம்மா எப்படி தான் இப்படிலாம் பேசுறீங்களோம்மா? ரெண்டு பிள்ளையும் ஒன்றுங்காவ. ஆனாலும் இந்த மாதிரி காதலிக்கிற விஷயம் வரும்போது பையனை மட்டும் தூக்கி வச்சு பேசுகிறாவ. பையன் பண்ணால் சந்தோஷம், பொண்ணு பண்ணால் அவ்வளோதான். நீ என் இடத்துக்கு வருவாள் அப்போ தெரியும். ஆனா உங்களை மாதிரி என்னைக்கு இருக்க மாட்டேம்மா. சரி நீ அப்படியே ஒன்றும் இருக்க வேண்டாம். சரிம்மா நான் அப்படியே கிளம்புறேன். சரிம்மா பார்த்து போயிட்டு வா. நீங்கள் இதை அப்பாட்ட எதுவும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதை போய் நீ நான் என்னத்த சொல்ல? என்ன வேற ஒரு பிள்ளைய விரும்புறான்னு சொல்கிறல, இதை போய் உங்கள் அப்பாட்ட சொல்லி உங்கள் அப்பாவும் நானும் போய் மாமன்ட்ட கேட்டால் மட்டும் இனி இது நடக்கவா போகுது? அதனால நான் இதை அப்பாட்டெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆமாம் அமைதியாக விட்டுருங்க. எப்படி இருந்தாலும் அவன் சொல்ல தானே செய்வான், யாரை விரும்புகிறேன்னு அப்படியே இருந்துட போகிறான். இப்போ பார்த்து யார் அந்த பிள்ளைன்னு பார்த்து பேசி முடிவெடுத்துக்கலாம். ஆ சரிம்மா ஆட்டும். சரிம்மா அப்போ நான் போய்ட்டுறேன். ம் போயிட்டு வாமாக்கா. ம் நம்ம தம்பி மகளை நம்ம மயனுக்கு கட்டணும்னு ஆசைப்பட்டோம். சரி என்ன செய்ய, அவன் வேற ஒருத்தையே விரும்புகிறானா. என்ன பண்ண, நம்ம மனசுல நினச்சது எல்லாமே நடக்க போகுது. சரி டிவியிட்ட ஒருக்கா வேதா ஃபோட்டோவை காமிச்சிருவோம். அது என்ன பார்க்கவே இல்லைல்ல. ஃபோனை எப்படி கட் பண்ணனு வேற தெரியலையே. எடுக்கும்போது எடுத்தாச்சு, கட் பண்ணுறதுக்கு தெரில. நான் ஃபோனோமா. ஏங்க நாள் குறிக்க போனீங்கல்ல, என்ன நாள் குறிச்சாச்சா?
என்னப்பா நாள் குறிச்சிட்டு வந்துட்டீங்களா? நான் குறிச்சிட்டேன்ப்பா. வளர்பிறை முகூர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முகூர்த்தம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். இல்லை முதல் முகூர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னார். அப்புறம் என்ன அதுலேயே வச்சுருவோமா? ஆமாம், அதைத்தான் நானும் நினச்சேன்.
சரி சரி, தேதியில் வருது?
வைகாசி பதினாலு.
அப்படியா? நாலு வேற கம்மியாக இருக்கே.
இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் மாமா, ஒரு மாதம் இருக்கு.
சரி சரி. அம்மா ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணலல்ல, சிம்பிளாக வீட்டு ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டு நம்ம சொந்தம் வந்ததை எல்லாத்தையும் கூப்பிட்டு குலதெய்வ கோயிலில் மொட்டை அடித்து காது ஊற்றிட வேண்டியதான். அப்புறம் சாப்பாடை நம்ம குலதெய்வ கோயில் மண்டபம் இருக்குல்ல, அங்கேயே போட்டுருவோம்.
ஆ சரிங்க.
எப்போ அப்போ பத்திரிக்கை அடிக்கணும்ல? ஆமாம் ஆமாம், பத்திரிக்கை அடிக்கணும்ல மருமவளே.
ஆ சொல்லுங்க மாமா.
நாளைக்கு காலையில் பத்திரிக்கையில் யார் யார் பேர் போடணும் என்னங்கிறத எழுதி கொடுத்துருமா.
ஆ சரிங்க மாமா, எழுதி கொடுத்துட்றேன்.
நீ யார் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் என்னங்கிறத நீ யாருன்னு பார்த்து சொல்லு என்ன.
ஆ சரிங்க, அதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
வெளியூருக்கு பத்திரிக்கை வைக்கணும்னா யார் யாருமா இருக்கா? உங்கள் சொந்த பந்தம் யாராவது இருக்காவளா?
வெளியூர்லனா மதுரையில் ஒரு சித்தப்பா இருக்காவ, சென்னையில் ஒரு மாமா இருக்காங்க, எனக்கு தாய் மாமா. சென்னையில் இருக்காங்களா? ஒரு ஆளுக்கு மெனக்கிட்டு அவ்வளோ தூரம் போகணுமா?
ஏ என்ன பேசுகிற? அம்மா மருமவளுக்கு தாய் மாமன்ல, அப்போ கொடுக்க வேண்டாமா?
சரிங்க கொடுக்கட்டும், நான் வேண்டாம்னு சொல்லலையே. வேற யாராவது அங்கே சென்னையில் சொந்தக்காரவி இருந்தாங்கன்னா அப்படியே அங்கேயும் பார்த்து கொடுத்துடலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ சரி சரி. எப்போ அப்போ மண்டபத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும்ல? அம்மா குலதெய்வ கோயில் மண்டபம் தானே, அதை நான் பார்த்து பேசிக்கிறேன். பங்காளி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னால் போதும். ஆ ஆட்டும்ப்பா. மருமவளே நீ பத்திரிக்கை அதுக்கு மட்டும் பேரெல்லாம் எழுதி கொடுத்துருமா. நீ நாளைக்கே போய் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துறியா தம்பி? ஆ சரிப்பா. இந்த வார ஞாயிற்றுக்கிழமை நம்ம குடும்பத்தோட போய் சம்மந்தி வீட்டில் சொல்லிட்டு வந்துடுவோம்.
ஆமாங்க, அதுவும் சரிதான்.
ஆமாம், இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னால் தானே, முதல்ல அவங்களுக்கு தானே சொல்லணும். அதனால ஞாயிற்றுக்கிழமை நம்ம நாலு பேரும் போய் சொல்லிட்டு வந்துடுவோம். என்னம்மா மருமவளே, சரிதானே?
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் அந்த பக்கம் ஒரு மூணு நாளில் பத்திரிக்கை வந்துருச்சுன்னா உள்ளூரில் இருக்கிறதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். வெளியூருக்கு போக வேண்டியதெல்லாம் நம்ம மவனை அமுச்சுடுவோம். என்னப்பா தம்பி? ஆ சரிங்கப்பா. ஆ சரியா. சரி, பேத்தி என்ன உறங்கிட்டாளா?
ஆமாம் மாமா, தூங்கிட்டு இருக்கா. சரி மாமா வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடுவோம். சாப்பாடு ரெடி பண்ணிட்டியாம்மா? ஆ பண்ணிட்டேன் தே. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி இதைய கூப்பிட வந்தாவ, அதனால் அப்படியே வந்தேன்.
இது கொஞ்சம் காத்தாட இருக்கு பார்த்தியா, அதனால தாம்மா இங்கேயே அப்படியே உட்காந்துட்டோம்.
சரி மாமா பரவாயில்ல, இப்போ சும்மா பேசிட்டு தானே இருந்தோம். அங்கே உள்ளே போவோம், உள்ளே போய் சாப்பிடுவோம். காற்றுக்கு குப்பை தூசியெல்லாம் வரும், அதெல்லாம் ஒன்றும் வராது. சாப்பாடு எடுத்துகிட்டு வா, இங்கேயே காத்தாட உட்காந்து சாப்பிடுவோம் நாலு பேரும்.
ஆமாம்மா, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்த்துக்க. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி காத்தாட உட்காந்து சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுவும் சரிதான் மாமா.
ஆமாப்பா, அப்போ இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோமா? ஆமாய்யா தம்பி, இங்கேயே சாப்பிடுவோம். சரி வள்ளி வாமா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
மருமவளே,
ஆ என்ன மாமா?
ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன் பாரு.
என்னதுங்க?
தேதி குறிச்சிட்டு அவர்கிட்ட நீக்க கொடுக்கலான்னு கேட்டா, சரி நான் ஒரே தான் வாங்கிக்கிறேன் மொத்தமாக அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னு கேட்டால் இந்த விசேஷத்தோடவே இன்னொரு நல்ல விஷயமும் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாருமா.
இன்னொரு நல்ல விஷயம்னா என்னங்க? ஒன்றும் புரியலையே.
அதுவும் நம்ம மருமக வீட்டு வழியில தான் ஒரு விஷயம் நடக்க போகுது, நல்ல விஷயம் அப்படின்னாரு.
ஓ, வீட்டு வழியில் இனி விசேஷம்னா? அத்தை என் தங்கச்சி இருக்கால்ல, ஒருவேளை அவ எது பெரிய மனுஷி ஆவாளோ?
ஆமாம் ஆமாம், இருக்கலாமா இருக்கலாம். அவளுக்கும் பதிமூணு வயசுக்கிட்ட ஆச்சுல. ஆமாத்த, இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
அப்பா அதை தான் சொல்லியிருப்பாரு போல.
எதுனாலும் சரிங்க, வரக்கூடிய மாதங்கள்ல நல்ல மாதம்தான். நீ எப்போ பெரிய மனுஷியானாலும் நல்லதுதான் அவளுக்கு. என்னம்மா வள்ளி? ஆமாத்த, சரி பார்ப்போம்.